அடல் கொண்டு நேமியன் ஆர் உயிர்நாதன் அன்றானர அன்றானர சொல் சொல்கண்ட கடல் கொண்ட ஒன்பொருள் கண்டளிப்ப பன்னும் காசினியோரிடரின் கண்விழிட தானும் வன்பொருள் கொண்டு அவர் பின் படரும் குணன் எம் ராமானுஜன் தம்படி இதுவே. படிகொண்ட கூத்து இராமாயணம் என்று பத்தி வல்லம் குடி கொண்ட கோயில் ராமானுஜன் குணம் கூறும் அன்பர் கடி கொண்ட மாமலர்த்தாள் கலந்துள்ளம் கனியும் நல்லோர் அடிகண்டு கொண்டுகந்து என்னையும் ஆளவர் காக்கின்றரே காக்கினரே ஆக்கி அடிமை நிலைப்பித்தனை என்னை இன்று அவமே போக்கி புறத்திட்ட தென் பொருளா முன்பு புண்ணியத்தம் வாக்கில் பிரியா ராமானுஜன் அருளின் வண்ணம் நோக்கில் தெரிவரிதாள் உரையா இந்த நுண்பொருளே. பொருளும் புதல்வரும் பூமியும் நம் பூங்குழலாரும் என்றே எமருள் கொண்டிழைக்கும் நமக்கு நெஞ்சே. மற்றுளார் தரமோ இரல் கொண்ட வன்பிந்துயிர் மாற்றித்தன் ஈரில் பெரும்புகழே தெருளும் தெருள் தந்து ராமானுஜன் செய்யும் சேமங்களே. சேம நல் வீடும் பொருளும் தர்மமும் சீரிய நற்காமமும் என்றிவை நான்கென்பர். நான்கினும் கண்ணனுக்கே ஆமது காமம் மரம்பொருள் வீடிதற்கென்றுரைத்தான் வாமனன் சீலன் ராமானுஜன் இந்த மண்மிசையே. மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனை கண்ணுற நெட்கிலம் காண்கிலா உலகோர்கள் எல்லாம். அண்ணல் ராமானுஜன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னரு ஞானம் தலை கொண்டு நாரணற்காயினரே. ஆயில ஆயிலையார் கொங்கு கொங்கை தங்கும் மக்காதல் அன்றழுந்தி மாயும் என்னாவிய வந்தெடுத்தான் என்று மாமலரால் நாயகன் எல்லா உயிரட்கும் நாதன் அரங்கன் என்னும் தூயவன் தீதில் ராமானுஜன் தொல்லருள் சுரந்தே. சுரக்கும் திருவும் புணர்வும் சொடப்புகில்வாய் அமுதம் பறக்கும் இருவினை பற்றற்ற ஓடும் படியில் உன்னீர் உரைக்கின்றனன் உனக்கு யான் அறம் சீரும் உருகலியை துறக்கும் பெருமே ராமானுஜன் என்று சொல்லுமினே. சொல்லார் தமிழ் ஒரு மூன்றும் ஸ்ருதிகளின் ஸ்ருதிகள் நான்கும் இல்லை எல்லா அல்ல எல்லா நெறியாவும் தெரிந்தவன் என் நெருஞ்சி நல்லார் புறவும் ராமானுஜ திருநாமம் நம்பி கல்லால் அகலிடத்தோர் எது பேரின்றே காமிப்பறை. பேரொன்று மற்றில்லை நின் சரணன்றி அப்பேரளித்தாற்கானொன்றும் இல்லை மற்ற சரணன்று என்றே பொருளை தேரும் அவருக்கும் எனக்கும் உனை தந்த செம்மை சொல்லால் கோரும் பரமன்று ராமானுஜ மகிமை கூறிடலே. கூறும் சமயங்கள் நாறும் குளைய குவளத்தே மாறன் பணித்த மறை உணர்ந்தோனே மதிலி மதிலி மதி மதியிலியேன் தேரும்படி என் மனம் புகுந்தானே திசைய அனைத்தும் ஏறும் குரணை இராமானுஜனை இறைஞ்சினமே. இறைஞ்சிப்படும் பரன் ஈசன் அரங்கன் என்று இவ்வுலகத்து தரும் செப்பும் அண்ணல் ராமானுஜனின் அறிவினையின் திறம் செற்றிரவும் பலம் பலம் பகலும் விடாதென்னன் சிந்தையுள்ளே நிறைந்துப்பர கண் இருந்தான் எனக்காரும் நிகரில்லையே அறிந்து நின்ற என் தைக்கு நின் அருளின் கண்ணன்றி புகழ் ஒன்றும் இல்லை அருட்கும் மற்ற அஃதே புகழ் உன் புன் புன்மையிலோர் பகரும் பெருமை இராமானுஜ நாம் பழுதே அகலும் பொருள் என் பயன் இருவோ முப்பும் ஆனபின்னே ஆனது செம்மை அறநெறி பொய்மை அது சமயம் போனது போற்றி இருந்தது வெங்கலி வெங்கலி புங்கமலத்தேன் நதிபாய் வயல் தென் அரங்கன் கடல் அகன்னி வைத்து தானதில் மன்னன் ராமானுஜன் இத்தலத்தே உரைப்பது உதைப்பன உத்தமர் சிந்தையுள் வண்ணலர் தெஞ்ச மஞ்சர் குதித்திட நமாரே நடப்பன கொள்ளை பன் குற்றம் எல்லாம் உதைத்த என் பொன் கவிப்பாவினம் பூண்டன பாவு தொல் சீர் எதிர் தலைநாதன் ராமானுஜன் தன் இணை அடியே அடியை தொடர்ந்தெழும் ஐவர்கட்காய் அன்று பாரத போர் முடிய பனிநெடுந்தேர் விடுங்கோனை உண முழு உணர்ந்து அடியர் அடியர் கமுதம் இராமானுஜர் என்னை ஆள வந்து இப்படியில் பிறந்தது மற்றில்லை காரணம் பார்த்தில் பார்த்திடிலே பார்த்தாரது சமயங்கள் பதைப்ப இப்பார் முழுதும் போர்த்தான் புகழ் கண்டு புகழ் கொண்டு புன்மையினே நிடை தான் புகுந்து தீர்த்தான் இருவினை தீர்த்தரங்கன் செய்ய தாளிடையோடார்தான் இவையன் ராமானுஜன் என்னும் ராமானுஜன் செய்யும் அற்புதமே அற்புதம் சும்மை ராம செம்மை ராமானுஜன் என்னை ஞான பந்து கற்பகம் கற்பவர் காமுறு சீலன் கருதறியவற்பல் உயிர்கள் பல உலகு யாவும் பர பரலதென்றும் நற்பொருளை தன்னை இந்நாடிருத்தே வந்து நாட்டினனே நாட்டிய சீனி சமயங்கள் மாண்டன நாராயணனை காட்டிய வேதம் களிப்புற்றது தென்குருகை வள்ளல் வாட்டம் இலாபன் தமிழ் மறை வாழ்ந்தது மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து ராமானுஜன் தன் இயல்பு கண்டே கண்டவர் சிந்தை கவரும் கடை பொழில் தென்குருங்கன் தென்னருங்கன் தொண்டர் குலாவும் ராமனை தொகை இறந்த தன் பந்தரு வீதங்கள் பார்வாள் பார்மேல் நிலவிடப் பார்த்தருளும் கொண்டலை மேவி தொழும் குடியாம் எங்கள் கோக்குடியே கோக்குள மன்னரை மூவொழுகு மூவிழுகாள் குருகூர் மழுதாள் மழுவால் போக்கிய தேவனை போற்றின போற்றும் புனிதன் புவனம் எங்கும் ஆக்கி.